தீவன பற்றாக்குறைக்கு சர்க்கரை பாகில் பதப்படுத்திய வைக்கோல் கறவை மாடுகளுக்கு ஒரு சிறந்த தீர்வு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் கே. பிரேமவல்லி கறவை மாடுகளுக்கான தீவன பற்றாக்குறையை சமாளிக்க சர்க்கரை பாகில் பதப்படுத்திய வைக்கோலை பயன்படுத்தும் முறையை பற்றி விளக்கமளித்துள்ளார். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கால்நடை வளர்ப்பு, குறிப்பாக ஆடு, மாடு, கோழி, வாத்து வளர்ப்பு பிரதான தொழிலாக உள்ளது. ஆனால் கோடை மற்றும் தொடர் மழைக்காலங்களில் மேய்ச்சலுக்குச் செல்லும் கறவை மாடுகளுக்கும் கொட்டகைகளில் வளர்க்கப்படும் மாடுகளுக்கும் தீவன பற்றாக்குறை ஏற்படுவது சாதாரணம். தீவன பற்றாக்குறையால் ஏற்படும் பாதிப்புகள். தீவன தட்டுப்பாடு ஏற்படும் காலங்களில் கறவை மாடுகளின் பால் உற்பத்தி வெகுவாக குறைந்து அதன் மூலம் விவசாயிகளுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுவதாக முனைவர் பிரேமவல்லி குறிப்பிடுகிறார். இந்த பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக வைக்கோலை பதப்படுத்தி சேமித்து வைப்பது உதவுகிறது. சர்க்கரை பாகு கலவை தயாரிப்பு முறை.